வணக்கம், tiruchengode சைட்லேருந்து சிவில் இன்ஜினியர் Arun Kumar பேசிகிட்டு இருக்கேன். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து pcc ஒர்க்கு basement டில் போயிட்டுருக்கோம். இந்த pcc போடுறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ அதுதான் வந்து கரையா மருந்து ஊற்றுறது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரையா மருந்து ஊற்றுறோம் இல்லையா, இது வந்து ஸோ ஒன்றுக்கு ஒன்று கிரிட்டு மாதிரி ஃபார்ம் பண்ணி, அதாவது இந்த சைடு ஒன்று ஒரு அடி ஸ்பேசிங்கில் இருக்கணும், அதே மாதிரி இந்த சைடும் ஒரு அடி ஸ்பேசிங்கில் இருக்கணும். இந்த மாதிரி ஒரு அடி ஸ்பேசிங்கில் கிரிட்டு மாதிரி ஃபார்ம் பண்ணி தொலை போடணும். ஒரு அடி ஒன்றரை அடி கிட்ட நம்ம ஆழம் தொலை போட்டு இந்த மாதிரி மருந்தை ஊற்றணுங்க. இதனால் நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா ஃப்யூச்சரில் கரையான் பிரச்சனை வீட்டுக்குள்ளேருந்து வர்றது வந்து தடுக்கும். ஸோ இந்த கரையான் மருந்து ஊற்றுறோம் இல்லையா, இது வந்து சோறு ஓரத்தில் நல்லா தொலை போட்டு ஊற்றுவோங்க. சோறு ஓரத்தில் போடணும் இல்லையா. ஸோ இதுனா சோறுலேருந்து நமக்கு கரையான் ஏறாமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு வந்து வேலை குவாலிட்டியாக இருக்கும். ஃப்யூச்சரில் இந்த கரையான் பிரச்சனை அந்த மாதிரி வராமல் பார்த்துக்கலாம். ஸோ இந்த சைட்டில் வந்து நம்ம consultation பேசிஸில் சர்வீஸ் கொடுத்துட்ருக்கோம். கன்சல்டேஷனாக ஒன்றும் இல்லை, என்னோட சூப்பர்வைசிங்கில் செய்கிற வேலையை குவாலிட்டியாக செய்கிறது. இந்த மாதிரி கரையான் மருந்து ஊற்றுறது, அது அது மட்டும் இல்லாமல் pcc நம்ம எந்த ரேஷியோவில் போடணும், ஸோ எந்த மாதிரி போடணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்துக்கிறது தான் இந்த சர்வீஸில் இன்க்ளூட் ஆகும். உங்களுக்கு இந்த சர்வீஸ் தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்பிளே நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள்.